John Jebaraj எந்த ஊரை சார்ந்தவர், எப்படி இந்த கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே வந்தார், அவர் என்னெல்லாம் ஊழியம் செய்துட்டு இருந்தார், எப்படியெல்லாம் ஃபோக்ஸ் ரேப் முறையில் மக்களுக்கு ஊழியம் செய்துட்டு இருந்தார், அப்புறம் இந்த ரெண்டு பெண்கள் யார், தன்னோட மாமனார் தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு 17 வயசு பெண்ணுக்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோட ஃப்ரெண்டு தான், மைனரான பொண்ணு தான். அந்த மைனரான பொண்ணுக்கிட்டையும் ஜான் ஜெபராஜ் தன்னோட வேலையை காமிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவங்க கூட இருக்கக்கூடிய சக ஃபாஸ்டர்களையும் இவர் பிளாக்மெயில் செய்கிறது, அவங்களோட இமேஜை டவுன் பண்ணுறது, அவங்களோட அந்தரங்கத்தை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, இவரோட தனிப்பட்ட ஆடியோ, வீடியோ, அப்புறமா இவர் ஒரு பொண்ணுக்கு கிஸ் கொடுத்த வீடியோ, இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை இவர் சந்திச்சிருக்கிறாரு. இது யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லை, நிறைய ஜப கூட்டத்தில்.